ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாம் செய்யக்கூடிய ஆற்றலும் சக்தியும் உள்ளவராக விளங்கினார். கடவுளும் எல்லா செயல்களையும் செய்கின்ற ஆற்றலையும் சக்தியையும் பெற்றிருக்கிறார். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது: ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை என்று. மரியாள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவருக்கு தன்னை அடிமையாக்கிக் கொண்டார். ஏனென்றால் வானதூதர் மரியாவுக்கு தோன்றி கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று சொன்னார். இதோ திருமணம் ஆகும் முன்பே தூய ஆவியால் ஆண்டவருடைய அருளால் மரியாள் கருத்தரித்தாள். இறைவா, நீர் எங்களுக்கு எவ்வளவோ அற்புதங்களை நாள்தோறும் செய்கின்றீர். நீர் செய்கிற அற்புதங்களை நாங்கள் உணர்ந்து உமக்கு ஏற்றவர்களாக எங்கள் சொல்லாலும் செயலாலும் விளங்கக்கூடிய அருளை தரும்படியாக ஜபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள், இயலாமைகள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்து நாங்கள் நல்ல முறையில் வாழ எங்களுக்கு உதவியருளும்.